ஹாய் எஸ்கே ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் மதிய வணக்கம். நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கே இருக்கோம்னா விசாகப்பட்டினத்தில் தான். விசாகப்பட்டினத்தில் இங்கே ஏன் அப்படின்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவர் இங்கே ட்ரெயின் நிற்கும். அடுத்த ஸ்டாப்பு வந்து பரம்பூர் தான், ஒடிசா பக்கம் வந்துடும். இப்போ வந்து இங்கே ட்ரெயின் ஆஃப் பண்ணி தண்ணி ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்புறம் என்ஜின் சேஞ்ச் ஆகும். நம்ம எந்த சைடு வந்தோமோ அந்த சைடு ஆப்போசிட்டில் என்ஜின் சேஞ்ச் ஆகி ஆப்போசிட்டில் வண்டி மூவ் ஆகும். இங்கே வந்துட்டு சாப்பிட்லாம் சொல்லிட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக என் வீட்டுக்காரங்க கீழே இறங்கிட்டாங்க. இங்கே ஒயிட் ரைஸ் வந்துட்டு வெஜ்ஜு எண்பது ரூபாயும் நான்வெஜ் நூறுரூவாயும் இருந்துச்சு. ஒயிட் ரைஸில் வந்துட்டு சாம்பார், அதாவது பருப்பு கடையல், தயிர், அப்புறம் கொஞ்சம் பச்சை பட்டாணி குழம்பு, அதெல்லாம் எண்பது ரூபா. நான்வெஜ்ஜில் வந்துட்டு சிக்கன் பிரியாணி, சிக்கன் பீஸ் ஒரு நாலு பீஸ் வச்சு அது ஒரு கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் வச்சு அது ஒரு நூறுரூவா. எக் பிரியாணி எக்கு ரெண்டு வேக வச்சு வச்சுருக்காங்க, அது நூறுரூவா. என் வீட்டுக்காரங்க வந்துட்டு சிக்கன் பிரியாணியும் ஒரு ஒயிட் ரைஸ் வாங்கினாங்க. என் பையன் ஒயிட் ரைஸ் சாப்பிட சொன்னால வாங்கிட்டு போய்ட்டு பிரித்து சாப்பிட்டு பார்த்தோம். சிக்கன் பிரியாணி ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் காரம் அதிகமாக வச்சு தரவா அது அதிகமாக இருந்துச்சு, பரவாயில்ல. ஆனால் ஒயிட் ரைஸ் வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு ரொம்ப வேறு வேறையாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியல பையனால். நான் வேணான்னு சொல்லிட்டேன், ஏன்னா சாப்பிட்டு ஏதாவது.